அதிக மகுடம் என்கிற அந்த அற்புதமான தெய்வீக திருவள்ள பாக்களை கொண்டிருக்கக்கூடிய பாடல் கவிதைக்குரிய நூலின் அறிவுரியை ஆற்றுவதற்காக இந்த தமிழிடம் அறிந்திருக்கக்கூடிய தமிழ் அரசு என்று அறிந்திருக்கக்கூடிய லங்காசுரி ஐபிசி போன்ற ஊடகங்களிலே ஊடகப் பணியை ஒரு வித்தியாசமான பாணியிலே செய்து வருகின்ற அசோக் பூஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் வரியல் நெக்கி மகுடம் என்கிற நூலின் அறிமுக உரையாற்றுவதற்காக இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களே மற்றும் இந்நிகழ்வை சிறப்பிப்பதற்காக பிறகு கொண்டிருக்கக்கூடிய அதிதிகளை ஆசியுரை வழங்கி இருக்கக்கூடிய மதிப்பாய்ந்த மத தலைவர்களை மற்றும் ஆலயங்கள் நிறுவனங்களிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் மதிப்புக்குரிய அன்பர்களே பெரியோர்களே இன்றைய விழாவினுடைய கதாநாயகன் ஜெராக் ஆனிகுடான் அவர்களே அவர்களிடம் பாரியாறு மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை கூறிக்கொள்ளும் மரியின் மகுடம் என்கின்ற நூலினுடைய மிக முக்கியமான பகுதி மிகவும் கடினமான பகுதி உங்களை கலைப்படையாமல் நான் இந்த இடத்திலிருந்து விரைவாக செல்ல வேண்டிய பகுதி கை தொலைபேசி பற்றி இந்த இடத்திலே எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தார்கள் ஆனால் கை தொலைபேசி இல்லாமல் இன்னும் ஓரிரு வருடங்களில் இங்கு இருக்கக்கூடிய பாடசாலைகள் இயங்குவதில் கூட கடினம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது காரணம் அனைத்து பாடவிதானங்களும் இப்போது வழியூடாக பிள்ளைகளுக்கு ஊட்டி கொடுக்கப்படுகிறது எதனை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதில் மட்டுந்தான் இந்த இடத்தில் தேடுதல் இருக்கின்றதையொடைய அதனை இவ்வாறு பயன்படுத்தினோம் என்று பொருள் கூறிக்கொண்டு நாங்கள் அதனை கடந்து செல்ல முடியாமல் இருக்கின்றது மரிய மௌரம் என்கின்ற மிக முக்கியமான புத்தகம் நான் இந்த புத்தகத்தை பார்த்து பல இடங்களில் சிலாகித்துக் கொண்ட ஓரிரு வரிகள் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல கவிகள் அல்லது ஓரிரு கவிகள் இன்னும் ஓரிரு கவிகளோடு தொடர்பு கொள்ளுகின்ற போது அது பாடலாக உருவகிப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருப்பதனை நான் வாசிக்கின்ற போது என்னால் அறியக்கூடியதாக இருந்தது இருந்தாலும் கூட நூல் அறிமுகத்தை சுருக்கமாக முடிக்க வேண்டும் நீங்களும் கடைப்படைய கூடாது என்னை காணுகின்ற போது முகஸ்தூதிக்காக உங்களுடைய நூலின் உரை நல்லா இருந்தது என்று நீங்கள் சொல்லவும் கூடாது அந்த அடிப்படையில் இப்போது இந்த நூலினுடைய மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடியது நூலாசிரியர் கவிஞர் ஆனகுழாவுடைய நோக்கமாக இருந்திருக்கக்கூடியது இங்கு இருக்கக்கூடிய மைய கருவாக அவர் மாதாவை ஏற்றிருக்கின்றார் இந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பல உறவுகள் ஒரு முறையாவது அந்த மாதாவிடம் சென்று மழுதுபர்த்தி ஏற்றுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது அவர் தன்னுடைய நூலில் பல இடங்களிலே அவர் கூறியிருக்கக்கூடிய வரிகளிலே தன்னுடைய பக்தியை ஏதோ ஒரு வகையிலே வன் தமிழ்ல்ல இலகு தமிழிலே அவர் படித்திருக்கின்றார் அவை உண்மையில் பார்ப்பதற்கு மிக இலகுவாகவும் வாசிப்பதற்கு அறிவும் பூர்வமாகவும் மற்றவர்களும் வாசிக்க தூண்டுகின்ற வகையிலும் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை என்னிடம் வாசிக்கும் போது இருந்தது அது மட்டுமல்லாது அணிந்துரை தொடர்பில் இங்கு ஒரு சில முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன அணிந்துரையை பார்த்தால் யார் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் பேர கலாநிதி ஜஸ்ட் ஞான பிரகாச மாண்டகியினுடைய அணிந்துரை இருக்கின்றது தமது மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் மதிப்புக்குரிய அதி ஆயர் அந்த வழிக்குள்ளே ஞான பிரகாச மடிகளாருடைய இருக்கின்றது அது மட்டுமல்லாது தமது சுவிட்சர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினுடைய இயக்குனர் தந்தை அருள் தந்தை ஜூட்ஸ் முரளிதரன் அவர்களுடைய அணிந்துரையில் அங்கு இருக்கின்றது அதனை பார்க்கும்போது அவர்கள் உண்மையில் பல விடயங்களை அவர்கள் அந்த மாதாவின் தளத்தில் இருந்து அந்த திரு அவையினுடைய ஒரு முக்கியமான விடயமாகவும் இந்த இடத்திலே அவர்கள் பல விடயங்களை சுற்றி நிற்கின்றார்கள் அது மட்டுமல்லாது நாங்கள் வாசிப்பதற்கு இது ஒரு தூண்டுதலாக இருப்பது மட்டும்தான் அதில் தெரிகின்றது அந்த கவிதைகள் பல இடங்களிலே நூலாசிரியர் இயேசுவின் தாய் அன்னை மரியைப் பற்றி வெளியிட வேண்டும் என்கின்ற எனது சிறுவயது ஆசை தற்போது நிறைவேறியதை என்று மகிழ்ச்சி அடைகின்றேன் இடத்துல கோவித்துக் கொள்ளக் கூடாது கண இடங்கள்ல மாதாவுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய மனைவியை தாண்டிய ஒரு காதல் அல்லது அன்பு அந்த வரிகளில் வெளிப்பட்டு நிற்கின்றது அது அந்த மாதா அவர் என்பதை கடந்து ஒரு தாயின் அன்பு ஒரு மாதாவின் வடிவிலே பல இடங்களிலே அவர் சிலாணிக்கு எழுதியிருக்கின்றார் அதை இயல்பாகும் உண்மையா கவி புத்தகங்களை பார்க்கின்ற போது அது முறை வாசித்தால் தான் அந்த கவிதை புரிகின்ற வகையில் இருக்கும் ஆனால் இது ஒரு முறையிலே பார்க்கின்ற போது இன்னும் ஒரு நல்ல விடயமாக இருந்தது நூலாசிரியர் தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தது இந்த முடிந்தவரை இந்த கவிகளை இலகுவாக எல்லோரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மட்டும்தான் நூலாசிரியரிடம் இலகுவாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு முறைநடையாக இருந்தது நூலாசிரியர் ஒரு இடத்தில் பூரணமும் அழிக்கும் மேரி அதாவது அன்னை அதாவது இந்த மரியை பார்த்து அவர் கேட்கின்ற வரிகளிலே அருமருந்து அதாவது ஒரு தாயிடமிருந்து ஒரு முதல் மருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த தாயினுடைய பால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இவ்வளவு பேரும் இந்த இம்யூனிட்டியை பற்றி கதைப்போம் எங்களுக்கு இருக்கிற சத்தை பற்றி கதைப்போம் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய தாயிடமிருந்து இருந்து முதல் கிடைத்த அந்த தாய் பால் தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கின்றது அது அவருடைய கவிதை வழியிலே ஆங்காங்கே பல கவிதைகளிலே அவர் அதனை தொட்டு சென்றுகின்றார் அது மட்டுமல்லாது அரக்க சக்திக்கு அடங்குவோர் ஆயுதமாக அதாவது அசுர சக்திகளை கூட அடக்கக்கூடிய ஒரு ஆயுதமாய் அவர் பார்க்கின்றார் பார்த்தால் இது ஒரு மதம் சார்ந்திருக்கக்கூடிய புத்தகத்துக்கு ஒரு தான் நான் சிந்தித்தது ஆனால் அதனை வாசிக்கின்ற போது அது மரியமை என்பது என்று ஒரு பொதுவாக இருக்கின்றது எனக்கு சசியா இருக்கிறார் அவர் கூடுதலாக இருக்கக்கூடிய பல கத்தோலிக்க பணியகங்களோடு வேலை செய்யக்கூடியவர் அது மாதிரி துக்கேவன் ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் உடத்திலிருந்து இவர்களுக்கும் தெரியும் அவர்கள் பலகோடு பணியாற்றக்கூடியவர்கள் அது மட்டுமல்லாது முதல் முதல் உச்சலே ஒரு கோயில் ஒன்று உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு தேவாலயம் அது ரொம்ப வேல் ஆலயத்திலே உருவாக்கத்திலே மிக பங்கு வகித்து அந்த இடத்தை ஒதுக்குவதில் மிக முக்கியமாக இருந்தது ஒரு கிறிஸ்தவ கருத்தங்கள் இருந்தது என்று அடிக்கடி வேண்டில் இருக்கக்கூடிய சசி அவங்க அப்படி இந்த மாதாவுக்கும் மக்களுக்குமான தொடர்பு என்பது பிரித்து செல்லக்கூடியது இல்லை என்பதை இந்த கவி புத்தகம் பல இடங்களிலே சுத்தி இரக்கம்தான் அவள் மறுப்பு இரக்கம் என்பது ஒரு அம்மாவிடம் இருந்து வரும் நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளிடம் பொட்டி கிடக்கிறது என்கின்ற அவருடைய கவி வழியை பார்க்கின்ற போது சூழல்தான் யாருக்கும் இன்பம் அது ஒரு வழிதான் அது கிட்டத்தட்ட நீங்க ஏன் நான் இப்படி சொல்றேன்னு சொன்னால் நூல் விமர்சனத்துக்கு தயாராக இருக்கிறார் அவர் கண்ண விட சாதகாக இது நீங்கள் எப்படி வாசிக்கலாம் இதில் என்ன அந்த குரு உருவில் இருக்கின்றவர் மட்டும்தான் நான் கூறலாம் வேணுண்டாம் ரெண்டு வரையறைக்குள்ளே ரெண்டு தான் நான் இருக்கிறோம் அனைத்து காக்கும் அன்னைமாக தான் குறிப்பாக இது காயகத்தில் இருந்த பல மண் வாசனை அவருடைய எழுத்து வழிகளில் இருக்கின்றது காரணம் அவர் ஒரு நீட்டகால ஊடக ஊடகவியலாளராக இருந்தவர் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் பல யுத்த கால பகுதிகளில் அடைக்கலம் கொடுக்கின்ற ஒரு இடமாக மரியன்னை ஆலயம் குறிப்பாக கிறிஸ்தவ ஆலயங்கள் இருந்திருக்கின்றன நேற்று முன்தினம் சரஸ்வதி பூசை பெற்ற போது காலி மறை மாவட்டத்தினுடைய ஆயர் அந்த சரஸ்வதி பூசையை சிறப்பிப்பதற்காக அங்கு காலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்திலே பிரதான பூசை இடம்பெற்ற போது மூன்று ஆயர்கள் அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள் எனக்கு பார்க்கின்ற போது ஒரு விடயம் இப்போது அண்மித்து வருகின்றது இப்போது இருக்கின்ற திருத்தந்தையாக இருக்கலாம் பாப்பரசர் இதற்கு முன்னர் இருந்தவராக இருக்கலாம் அரபு நாட்டுக்கு சென்று அங்கு அவர்களோடு ஒரு அக்கியம் வேண்டும் மதத்தை கடந்து உறவு வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை மரிய கட்டுக் கொடுத்த பாடத்தை செய்ய வேண்டும் என்று அடுத்த பிரான்சிஸாக இருக்கலாம் இப்ப இருக்கக்கூடிய அருத்தந்தையாக இருக்கலாம் அவர்கள் ஒரு வலியுறுத்தி இருக்கின்றார்கள் அது இந்த இடத்திலே அது தெரிந்து எழுதினாரா தெரியாமல் ஆனால் அவர் ஆணித்தரமாக செல்லக்கூடிய இதில் காட்டி இருக்கின்றார் தனிப்புக்கள் புரிதலுக்கு கடினமாக இருந்தாலும் அவருடைய வரிகள் கூர்மையாகவும் அழகாகவும் இருக்கின்றன மட்டும் இங்கு கூறலாம் இது மோஸ்ட் புதிக்க கூறவில்லை இந்த வரிகளை பார்க்கின்ற போது அப்படித்தான் இருந்தது ஏனாம் தொடர்ச்சியாக கைத்தொலைபேசியை பார்க்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது என்றால் நூலாசிரியருக்கு காலையில் ஒரு பிரதி எடுப்பதில் எனக்கு சிக்கல் வருகின்ற போது அனுப்பி வைத்து அவருக்குண்டாக்கி இருந்த வேலைப்படு காரணமாக அந்த பிரதி எடுத்து வருவதில் சிக்கல் வந்துவிட்டது அதனால் நான் அவருக்கு அனுப்பி வைத்த மின்னஞ்சல் பகுதியை ஆங்காங்கே பார்க்க வேண்டியிருக்கின்றது அரசியல் மேடைகளை கண்டதையும் பேசலாம் ஆனால் நூலாய்வு செய்கின்ற இடங்களில் அல்லது நூல்வழியிட்ட இடங்களில் இருப்பது பத்து பதினைந்து பேர் அந்த பத்து பதினைந்து பேரும் இந்த விடயத்தை நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர்கள் அரசியல் மேடைகள் என்றால் அள்ளி விட்டுட்டு போகிற மிசில் பறக்கும் எல்லாம் நடக்கும் அதனால இங்கே கொஞ்சம் கவனமாக கிடைக்க வேண்டும் என்பதால் தான் அடிக்கடி இந்த விடயத்தை பார்க்க வேண்டியிருக்குது எங்களுக்கு யாருக்கும் சங்க காலம் சங்கமரிமைய காலங்கள் எல்லாம் வருகின்ற போது சங்க காலத்திலிருந்து சங்க மருவிய காலங்கள் வருகின்ற போது அதன் பின்னர் சமய விடுதியங்கள் வருகின்ற போதும் எங்களுக்கு ஒரு விடயம் கூடுதலாக சுட்டிக்காட்டப்பட்டது அன்று இந்த கவிதை இலக்கியம் இறையியலை சொல்கின்ற பக்தி கருப்பொருளை கொண்ட மிகத்தி வலிமை மிக்க ஒரு கருத்தாக இருக்கின்றது தமிழ் இலக்கிய வரலாற்றில் சங்ககால இலக்கியங்கள் இயற்கை கொடையில் வாழ்வியல் இந்த தங்கு தடைகளும் இல்லாத நிலையில் அவை காதலையும் வீரத்தையும் மிகுந்த போற்றுதலாக பார்க்கப்பட்ட காலத்தில் மிகவும் காதலிலும் வீரத்திலும் சோற்றுகள் இடம்பெறுகின்ற காதலர்களும் இறுதியாக சங்கமித்து ஒப்பாரி வைக்கின்ற ஒரு ஆற்றுப்படுத்தப்படுகின்ற ஒரு இடமாக அந்த தெய்வீக தரிசனம் நடந்திருக்கின்றது அது கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கின்றது இந்துக்களுக்கும் ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கின்றது இந்த கவிஞனுடைய இடங்களிலும் பல இடங்களில் அதனை அவர் மிகச்சிறப்பாக சிறப்பாக சொட்டி செலுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது உலக ஒளியாய் ஊடுருவி வருகின்றார் தெரிகின்றார் இந்த வரிகள் உண்மையில் ஒரு பாடல் எழுதுகின்ற போதோ இந்த வரிகள் மிகவும் இலகுவாக இருக்கும் அந்த அளவுக்கு நான் இல்லை ஆனால் கவியையும் பாடலையும் ரசிக்கக்கூடியவர் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றில் இரண்டு கவிதைகள் பாடலுக்கு தான் என்னால் தெரியப்பட்டன அது எந்தளவு தெரியாது நான் சிலபோல் இந்த இடத்தின் ஆர்வத்தை கூட்டுகிறேனோ அல்லது குடும்பத்துக்குள் விரிசலை ஏற்படுத்துகிறோம் தெரியாது இருந்தாலும் இந்த இடத்தில் தரமியினுடைய விட்டுக் கொடுப்புகள் அல்லது தரமியினுடைய சகிப்பு தன்மைகள் சசையாக பேசுகின்ற போது நான் அளவுக்கு வழியிலிருந்தேன் மனைவியை பற்றி கேட்ட ஒரு கொஞ்சம் காதை திறந்து காதை கேட்டுக்கொண்டே என்றால் நம்மளோட அவதானமாக இருக்கவன் கூட அவர் நல்லபடியாக தான் சொன்னேன் அப்போ அதனால் இந்த புத்தகத்திலே பெரும்பங்கு ஏராற்ற துணைவியாரியின் சார்கள் என்னால் பார்க்கின்ற போது புத்தகங்கள் விளையாட்டாக இருக்கு வேறவட்டி இல்லாதவங்க இருக்கும் ஆனால் புத்தகங்கள் முக்கியமானது ஏன்னென்னு சொன்னால் இந்த புத்தகங்கள் வாசிப்பது இந்த மரியி மௌனம் என்கின்ற இந்த புத்தகத்தினுடைய பார்வையை பார்க்கின்ற போது கூட இதில் எந்த ஒரு பெரிய அளவான ஜகுதியோதியான ஒன்றும் இல்லை ஒரு சாதாரணமான அது மாதாவிட அல்லது அந்த மாதா மாதாட முகம் வந்து கிட்டத்தட்ட பல உருவங்கள் இருக்கும் மரீசையில் இருக்கிற மாதா ஒரு மாதிரி இருக்கும் பிரான்ஸ்ல இருக்கிற மாதா ஒரு மாதிரி இருக்கு ஒவ்வொரு மாதா முகம் இருக்கும் கிட்டத்தட்ட நான் இந்த புத்தகத்தில் பல இடங்களில் ஒவ்வொரு மாதாட முகங்களும் என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது சில இந்த பார்வையில் படிக்க தெரியாது எனக்கு அப்படித்தான் தெரியாது பார்வையை புத்தகத்தை பார்த்தீங்களோ தெரியாது எங்களோட இருக்கிற அருத்தந்தையும் கூட இந்திய நாட்டில் தமிழகத்தில் இருந்து வந்திருக்கக்கூடியவர் அவரும் அந்த இலக்கியம் மற்றும் பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர் இவ்வாறாக அவர் இது நான் நினைக்கிறேன் இந்த நிலையை கொண்டு போக்குமா இந்த மாதாட்டை போவாதார்கள் அறிந்து இருக்க மாட்டாங்க எல்லாரும் ஆக குறைஞ்சது வருஷ தொடக்கத்தில் நிற்பாங்க முடிவில் நிற்பாங்க சில நேரம் லைனில் நிற்க வேண்டியிருக்கும் அப்படி இந்த மாதா கூட இதில் தத்துரூபமாக தெரியல இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த புத்தகம் வழிவந்திருக்குது சில பேர் யாராக்கிட்ட கேட்பாங்க யாராக்கிட்டா இருக்கிறதுக்கு கூட குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராதாண்டு ஒரு சின்ன குட்டி கதையோட முடிக்கிற இதே கதையை தான் நின்றுட்ட கேட்பாங்க என்ன ஃபங்க்ஷன் எட்டால் இல்லாத நீங்கள் தனியாக வாரிங்க உங்களுக்கு உங்களுக்கூட இது பிரச்சனையாண்டு இப்போ நம்மளோட விஜய் மாதிரி தான் மனைவியை காண முனையில் விஜய்க்கும் மனைவிக்கும் பிரச்சனையாக இல்லை அங்கே மாதிரி தான் எங்கள்ட்டையும் அதிக தொடர்து தொடருது இது ஊடகத்துறையில் இருக்கிறவங்க இலக்கியவாதிகள் ஒன்று இந்த மனைவி நாட்டில் விட்டுக் கொடுப்புன்றது தான் இந்த படைப்புகளுக்கு பிறதான காரணம் இந்த அவரால் சிரித்து கொண்டிருக்கிற தொடக்கத்தில் தண்ணியை தான் போன நெஸ்வகி இப்போ என்னோடய உஷாக்காவும் வருவான்னு அடிக்கடி சொல்லுவேன் அது சதிசன்னர் இன்னொரு மாதிரி விடயம் இருப்பது என்னென்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஒரு குடை ஒன்று இருக்குது அந்த விடயத்தை மட்டும் சொல்லிகிட்டு போகிறேன் நான் இப்போ இந்த நண்பர் நிவரணோட வழியில் கொண்டு உங்களுக்கு சொன்னேன் இப்படியான நிகழ்வுகளில் நான் ஒரு பார்வையாளராக ஒரு மூலையிலிருந்து பார்த்துட்டு அந்த நிகழ்வு சிறப்பித்து போகிறதுல எனக்கு இப்போ ஆசை இருக்குது இந்த இடம் எனக்கு கிடைக்கலன்னா இந்த இடத்தை கலங்கப்படுத்துகிற மாதிரி நான் செயற்படுறது குறிப்பாக மோனூர் பக்கங்கள் எல்லாம் தான் இப்போ மலிஞ்சு போயிருக்குது எழுத்தாளர்களையும் இலக்கிய படைப்பாளிகளையும் போற்றுவதற்கு பதிலாக கூற்றுவது தன்மை இருக்குது சதுசன் நேட்டை நான் கிட்டே கரநாள் இங்கே புத்தகம் வெளியிட்டு நான் வெளியிட்டது போகும் இப்போ வெளியே பார்க்கலாம் போய் ஊக்கப்படுத்திட்டு அது கூப்பிட்டா போயிட்டு கைதட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு வாங்குவேன் எனக்கு நான் நினைக்கிற ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னர் என்னோடய குமாரசாமி அண்ணன் தம்பி நான் கொஞ்சம் புத்தகம் வாசித்தது இருக்குது நீங்கள் கொண்டபடியாக வச்சு வாசிங்கு ஒரு புக் செல்ஃபோட கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி பன்னிரெண்டு புத்தகம் மட்டும் நினைக்கிறேன் நான் போன கெலாம் வேண்டி பார்த்ததுல முன்னூற்றி பன்னிரெண்டு புத்தகம் இருக்கிற கொஞ்சத்தை கொண்டு கல்லரை அடிக்க வச்சிருக்கிறார் அவர் வாசித்தது அதில் குறிப்பாக சுவிஸ்லேருந்து வந்து ஹெப்ப கட்டிக்கிறது ஹெம்வர் தொடர்வார் இப்படி இந்த புத்தகம்ன்றது பல சொத்துக்கள் கை இருக்குது எனக்கு அவர் தந்த நான் யாருக்கு கொடுக்குறது இல்லை அதை மரம் வாசிப்பாவா பொறுத்திருந்துப்பாவா எல்லாரையும் கொடுக்குறதுன்ற யோசிப்போம் இப்படி ஒரு இலக்கியவாதி ஆனையுரான்ற பேர் நாங்கள் அங்கே உலாவோம் உள்ள அதனையும் தாண்டி மரியன்னைக்கு மகுடம் போன வருஷம் தான் நூறாவது வருஷம் ஏதோ மவுடம் வச்சது மரியசையில் வச்சது இந்த வருஷம் போன வருஷமே ஜெராக் வச்சுட்டார் அதுக்கு முதல் வருஷம் வச்சது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜெராக் வச்சிருக்கிறார் இப்படி இது மரியன்னைக்கு மவுடம் என்பதை விட இந்த புத்தகங்களை பிள்ளைகள்கிட்ட கதையா சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்போ என்ன மகன் கூட கேட்டால் இந்த புத்தகத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க இங்கே போகப்படுங்க அந்த அவருக்கு நாளைக்கு ஒரு போடுறான்னு நினைக்கிறேன் சார் நான் என்ன இங்கே போறேன்னு சொன்னால் அவன் அங்கே போக மாட்டான் அப்போ நான் என்ன நான் தம்பியை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன் நீங்கள் அங்கே போக முடியுது அப்போ அந்த புத்தகத்தை வச்சுட்டேன் அப்போ இந்த புத்தகத்தை நான் அங்கே கொண்டு கொண்டு கொண்டுறேன் கூட கடைசாக கேட்டான் என்ன இந்த அந்த புத்தகங்கிய போக போதுக்கும் அவள் என்னட நினைச்ச வரைக்கும் அவள் நினைச்சுட்டேன் அப்போ அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்சது கடத்தக்கூடியது அந்த கடத்துறத சொல்லுங்கள் உடல்தான் அந்த புத்தக வழியில் ஆனால் அவர் மூலாசிரியரை சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட அவர் ஒரு என்ன சொல்கிறார் காதலிக்கு தான் திருமணம் முடித்தவங்க அதை கவிதையிலும் விளையாடி வச்சுருக்கிறேன் கிட்டத்தட்ட குடும்ப வாழ்க்கையில காதல் என்பது அந்த புத்தகத்தில் ஒரு மரிய காதலை முடிச்சுருக்கிறேன் உங்களோட வீட்டையும் காதல் அப்படித்தான் இருக்க நான் நம்புகிறேன் நான் ஒரு இலக்கிய பேச்சாளர் இல்லை மேட பேச்சாளர் இல்லை யாரை கேட்டுக்கொண்டிருக்கின்றங்க முடிக்க வரியில் நான் உங்களோடு இந்த புத்தகம் தொடர்பான சில சொற்ப வரிகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த பிரமதியான நேரத்தில் என்னை பார்த்து கொண்டிருந்த அத்தனை கண்கள் இருக்கக்கூடிய அத்தனை கண்களும் என்னையே பார்த்து கொண்டிருந்தன அந்த மரியாதையோடு நான் உங்களோட விடைபெறுவதற்கு நன்றி நினைக்கிறேன்